2026 தேர்தல் களம் திமுகவுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா vijay அவர்களுடைய வருகை அப்படிங்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விஜயினுடைய வருகை தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியாக மாறிவிட்டது.
அப்படிங்களா?
It is an unstoppable voice, an unstoppable force.
Stalin அவர்களை முன்னிறுத்தி அப்பா அப்படின்ற ஒரு இமேஜை வந்து ஒரு மார்க்கெட் பண்றாங்க, அது ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றாங்க, அது வந்து ஒரு இமேஜ் பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த இமேஜை உடைக்கிற மாதிரி அப்பா இல்லை அங்கிள் தான் அப்படிங்கிற மாதிரி vijay வந்து உடைச்சிட்டாரு, அதுக்கு தான் ஒரு முயற்சி பண்றாரு அப்படின்னு ஒரு.
ஆனால் stalin அங்கிள்னு கூப்பிட்டதுன்னு பெரிய தப்பு ஒன்றும் கிடையாது.
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க.
stalin இதை எளிதாக கடந்து போவார். ஆனால் கிரவுண்ட் இருக்கே. நான் நேற்றைக்கு வீரமணி அவர்களை நான் திடலில் சென்று நேற்று சந்தித்தேன். அப்போ அவர் சொன்னார், விஜய்க்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் சம்பத்.
ஆனா அவருடைய பேச்சுல அவர் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது, கொள்கையை அறிவிக்கும் போதே தன்னுடைய கொள்கை எதிரி பாரதிய ஜனதா, அரசியல் எதிரி திமுக அப்படின்றது.
ஆமாம், நல்ல ஸ்டாண்ட் இது, நல்ல நிலைப்பாடு.
விஜயினுடைய அரசியல் வருகை திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செட்பேக்கா அமையும் வரக்கூடிய தேர்தலில் அப்படி ஒரு கருத்து ஒன்று தெரிவிக்கப்படுது.
இல்லை, செட்பேக்காக அமையும் என்று கருத்தில் நான் உடன்படுகிறேன். அதில் மாற்று அரசியல் என்று இந்த மண்ணில் வந்தவர்களெல்லாம் காணாமல் போயிருக்கிறார்கள், கரைந்து போயிருக்கிறார்கள். தம்பி vijay இதை சிந்திச்சு பார்க்கணும்.
seeman அவர்கள் இருக்காரு, ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்கிறாரு, தமிழ் தேசியம் பேசுறாரு, 8 புள்ளி அவர்கள்
இல்லை, அவர் இப்போ மாடு அரசியலுக்கு வந்துட்டார்.
மாற்று அரசியல் இல்லைன்றீங்க.
ஆமாம், மாடு அரசியல். இது மாதிரி ஒரு மட்டமான பயலை நான் இதுவரைக்கும் பாலிடிக்ஸ்லேயே பார்த்தது. விஜயினுடைய பிரவேசம் naam thamizhar கட்சியை சமாதிக்கு அனுப்பிவிட்டது.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், மூத்த அரசியல்வாதி திரு nanjil sambath அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியலை உற்று நோக்கிட்டு இருக்கீங்க. இன்றைய காலகட்டம், தேர்தலுக்கு இன்னும் 6-7 மாதங்கள் தான் இருக்கு. இன்றைய தமிழக அரசியல் சூழல் எப்படி இருக்கு?
இன்றைய தமிழக அரசியல் சூழல் அதிகாரத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு சாதகமாக இருக்கிறது. அதற்கு காரணம் துறை தோறும் அவர்கள் செய்து வருகிற சாதனைகள். இன்றைக்கு பஞ்சாப் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தலைநகர் சென்னைக்கு வந்து அந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை புறநகரில் இருக்கிற அரசு உதவி பெறுகிற பள்ளிகளுக்கு விரிவாக்கம் செய்து 3,09,000 பேர் அந்த திட்டத்தில் பயன்பெறுகிறார்கள். ஒரு 1000 ரூபாய் உரிமை தொகை பெறுகிற பெண்கள் 1,16,00,000. இன்றைக்கு அந்த திட்டத்தை விரிவுபடுத்துவதற்கு திட்டமிட்டு அதற்கான மனுக்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழ்நாடு குஜராத்தை முந்திக் கொண்டு முன்னேறுகிறது. எனக்கு தெரிந்து இந்த ஆட்சியில் நேரடியாக பலன் பெற்றவருடைய எண்ணிக்கை 2,88,00,000 பேர். தினசரி 50 லட்சம் பெண்கள் இந்த நாட்டில் விடியல் பயணம் என்கிற பெயரில் பேருந்தில் அவர்கள் விலையில்லாமல் இன்றைக்கு பயணிக்கிறார்கள். என்னை கேட்டால் தமிழ்நாட்டில் நன்றி உணர்ச்சி இருக்குமானால், தமிழர்கள் நாகரிகம் உள்ளவர்களாக இருந்தால், அறம் சார்ந்த அரசியலை அங்கீகரிக்க வேண்டும் என்று நினைத்தால் திமுகவை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு அவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கிறது. இன்றைக்கு ஒரு பிஜேபி மூலமாக ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சுதர்சன் ரெட்டி, அவர் இன்னைக்கு கேண்டிடேட், அவர் வெற்றி பெறுவாரா என்பது ரெண்டாவது.
யார் மூலமா?
ஆனால் அவரை ஒரு நக்சலைட் என்று ஒரு போல இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் பேசுகிறார். இந்த நாட்டில் பாஜக பூத்து ஏஜென்ட் கூட்டம் என்று ஒரு கூட்டத்தை நடத்தி தான் இந்தியாவின் உள்துறை அமைச்சர் என்கிற உயரத்தை மறந்து ஒரு உள்துறை அமைச்சர் பேசுவது எனக்கு தெரிந்து இந்திய அரசியலில் இப்படி இதுவரைக்கும் நடந்ததில்லை. அதனால எப்படியாவது தமிழ்நாட்டை கபலீகரம் செய்ய வேண்டும் என்று கருதி அவர்கள் போடுகிற திட்டத்துக்கு இன்றைக்கு அதிமுக பலியாகிவிட்டது. இது எதிர்கொள்ள இடத்துல திமுக இருக்கு. அதனால திமுகவை தேர்ந்தெடுக்க வேண்டியது வரலாற்று கடமை என்பதை வாக்காளர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய வரலாற்று கடமையை திமுக செய்யணும்.
இல்ல, அவங்க அந்த ப்ராசஸ்ல இருக்காங்க.
செய்தால்
நீங்க சொல்ற மாதிரி நிறைய அரசு திட்டங்கள் மக்களை போய் சென்றடைவதற்கான எல்லா விஷயங்களும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் திமுக மீதான அதிருப்தி அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் அதிகரிச்சுட்டே போகுது. ஏன்னா மின் கட்டண உயர்வு இருக்கு, சொத்து வரி உயர்வு இருக்கு, இப்படி பல விதமான விலை உயர்வுகள், விலைவாசி உயர்வு, சொல்லக்கூடிய தேர்தல் வாக்குறுதியில் சலிக்கப்பட்ட முக்கியமான சில திட்டங்கள் நிறைவேற்றப்படலை அப்படின்னு நிறைய அதிருப்திகளையும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க மக்கள்.
இல்லை, அதை வந்து பிரபகண்டா ஒரு வார், ஒரு பிரச்சார யுத்தத்தின் மூலம் தான் சரி கொள்ள முடியும். இப்போ உதய் திட்டத்தை என்றைக்கு எடப்பாடி ஒப்புக்கொண்டாரோ அதற்கு பிறகு மின் கட்டணத்தை இந்த நாட்டில் நிர்ணயிக்கிற அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லை. நாம் கேட்கிற உதவிகள் நமக்கு கிடைக்கல. ஒரு பாராமுகமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதை விட ஒரு வஞ்சக மனப்பான்மையோடு டெல்லி நடந்து கொள்கிறது. இதை எதிர்கொள்வதனால் வரக்கூடிய சங்கடம் வந்து தேவைப்படுகிற நிதியை ஒதுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு 2151 கோடி ரூபாய் 42 லட்சம் அரசு பிள்ளைகளுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு பயன்பட வேண்டிய தொகையை நீ மூன்றாவது மொழி ஒன்றை கற்றால் தான் தர முடியும் என்று ஒரு தடித்தனமாக இந்தியாவினுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சந்தில் நின்றல்ல, சந்தடியில் நின்றல்ல, இந்தியாவினுடைய ஹவுஸ் நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தம்பி மகேஷ் பொய்யாமொழி தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாண்டிச்சேரி உட்பட 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து கொண்டு ஒரு சூரியோதயத்தில் அவருடைய வீட்டுக்கு சென்று, இது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவர்கள் மூலமாக இந்த கோரிக்கையை உங்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்துகிறேன் என்று சொன்ன பொழுதும் அவர் இறங்கியும் வரவில்லை, இறங்கியும் வரவில்லை. ஆகவே அரக்கத்தனமாக நடந்து கொள்ளுகிற அந்த அரசாங்கத்தினால்தான் திமுக தன்னுடைய குறைந்தபட்ச தேர்தல் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாத ஒரு முட்டுக்கட்டை இருக்கிறது. இதை நாட்டு மக்களிடத்தில் தெளிவுபடுத்தினால் அவர்கள் புரிந்து கொள்வார்கள்.
சரி, 2026 தேர்தல் களம் திமுகவுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா vijay அவர்களுடைய வருகை அப்படிங்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு அரசியல்ல இன்னைக்கு ஒரு முக்கிய ஒரு திருப்பு முனையா இருப்பார் அப்படின்னு நம்புறீங்களா?
இல்லை, விஜயினுடைய வருகை தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியாக மாறிவிட்டது. இன்றைக்கு காலையில் செய்தித்தாளை பார்த்தா அவர் ஒரு புகைப்படம் வெளியிட்டதை 1 கோடி பேருக்கு மேல் பார்த்திருக்கிறார்கள்.
10 கோடி. 10 கோடி பேர்.
10 கோடி பேர் பார்த்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். vijay இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியது இருக்கும். நீ என்ன எம்ஜிஆரா அப்படின்னு எல்லாம் கேட்க நான் விரும்பலை. ஆனால் இந்த மண் சார்ந்தும் மொழி சார்ந்தும் அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை பொறுத்து தான் அவருடைய பயணத்தை நாம் தீர்மானிக்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற வாலிபர்கள் அவருக்கு பின்னால் வரிசை கட்டி நிற்கிறார்கள்.
அது வந்து உண்மைதான்.
உண்மைதான்.
மதுரை மாநாடா இருக்கட்டும், விசாலை மாநாடா இருக்கட்டும், விசாலை மாநாட்டில் முதல் மாநில மாநாட்டில் அவருடைய பேச்சு ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக மாறுச்சு. இன்று மதுரை மாநாட்டில் அவர் பேசின விஷயங்கள் பயங்கர ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி பேசிட்டு இருக்காரு. முக்கியமாக stalin uncle அவர் கோட் பண்ணது. அவர் பேச்சு எந்த அளவுக்கு இருக்கு, எந்த அளவுக்கு வசீகரப்படுத்துதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் சினிமா மொழியில் பேசினார். எதை எப்படி பேசினால் இந்த மக்களை ஈர்க்க முடியும் என்கிற இதை சரியாக உள்வாங்கி கொண்டு பேசினார். அவருடைய பேச்சில் குறை நான் காண விரும்பலை. ஆனால் stalin அங்கிள்னு கூப்பிட்டதுன்னு பெரிய தப்புன்னு கிடையாது. அது அவருடைய மொழியில் பேசினார். அவர் அப்பான்னு கூப்பிடுறத அவர் அங்கீகரிக்கிறாருன்னா தம்பி vijay அங்கிள்னு கூப்பிடுறதை அவர் அங்கீகரித்து தான் தீர வேண்டும்.
இல்லை, vijay வந்து அவருடைய அப்பா, ஒரு திமுக வந்து stalin அவர்களை முன்னிறுத்தி அப்பா அப்படின்ற ஒரு இமேஜை வந்து ஒரு மார்க்கெட் பண்றாங்க, அது ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றாங்க, அது வந்து ஒரு இமேஜ் பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த இமேஜை உடைக்கிற மாதிரி அப்பா இல்லை அங்கிள் தான் அப்படிங்கிற மாதிரி vijay வந்து உடைச்சிட்டாரு, அதுக்கு தான் ஒரு முயற்சி பண்றாரு அப்படின்னு ஒரு விவாதம்.
இல்லை இல்லை, அங்கிள் வந்து போகிற போகல அவர் சொல்லிட்டு வேகமாக கடந்து போயிட்டார்.
சொல்லிட்டு போயிட்டாரு. அதை stalin குறை காணுகிற இடத்துலையும் அண்ணன் stalin இல்லை. ஏன்னா அவருடைய உயரம் இன்னைக்கு அதிகம். ஏன்னா தமிழ்நாடு அரசியலை தாண்டி தேசிய அரசியலில் எனக்கு தெரிந்து stalin இன்றைக்கு பெற்றிருக்கிற உச்சத்தை இதற்கு முன்னால் இருந்த எந்த முதல்வரும் பெறவில்லை. அதனால stalin இதை எளிதாக கடந்து போவார். ஆனால் கிரவுண்ட் இருக்கே,
ஆனா திமுக காரங்க அப்படி வந்து எளிதாக கடந்து போற மாதிரி தெரியலையே. இதுக்கு வந்து எதிர்வினை ஆட்டிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல vijay ரசிகர்களையும் vijay அவர்களையும் மிக மோசமா விமர்சனம் பண்ணிட்டு வராங்க.
இது ஒரு ஆபத்தான போக்கு என்ன கேட்டால். ஏன்னா நான் நேற்றைக்கு உடல்நலம் குன்றி காதுக்காக அறுவை சிகிச்சை செய்து கொண்ட ஆசிரியர் வீரமணி அவர்களை நான் திடலில் சென்று நேற்று சந்தித்தேன். அப்போ அவர் சொன்னார், விஜய்க்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் சம்பத், நமக்கு ஆபத்து RSS BJP தான், அவர்களை மையமாக வைத்துத்தான் பேச்சும் எழுத்தும் இயக்கமும் இனிமேல் இருக்க வேண்டியது இருக்கு. vijay ஒரு பொருட்டாக எல்லாம் நீங்கள் கருதி கொண்டு பேச வேண்டாம்னு அவர் என்கிட்ட சொன்னார்.
ஆனா vijay சொல்றாரு, RSS ஓட திமுக குடும்பம் மறைமுக கூட்டணி வச்சுக்கிட்டு செயல்படுறாங்க.
இல்லை, அதுக்கு அவர் என்ன காரணம்னு சொல்லணும்ல.
அது
அதுக்கு இப்போ மறைமுக கூட்டணின்னு சொல்றதுக்கு அவர்கிட்ட என்ன இருக்கு? ஏன்னா சுதர்சன் ரெட்டியை கேண்டிடேட்னு அறிவிச்சாச்சு. அவரை அறிமுகம் செய்கிற முதல் மாநிலம் தமிழ்நாடு. நாளைக்கு தான் வர்றாரு சிபிஆர். இந்த போட்டியில சுதர்சன் ரெட்டிக்கு அந்த பிரச்சார களத்திற்கு ஒரு அகரம் தருகிற இடத்துல திமுக இருக்கு. அதை தாண்டி இன்னைக்கு முதலமைச்சர் டெல்லி அரசாங்கத்தினுடைய அத்துமீறல்களை எல்லாம் பட்டியலிட்டு பேசுகிறார். இன்னைக்குள்ள முரசொலியை நீங்க படிச்சீங்கன்னா ஊழலே செய்யாத உத்தமர்கள் மாதிரி பேசுகிற பிஜேபி எவ்வளவு ஊழல் செய்திருக்கிறதுன்னு சைதை சாதிக்குன்னு ஒரு தம்பி இன்னைக்கு ஒரு பக்கம் கட்டுரை வெளியிட்டிருக்கிறான். அதனால ஒரு மிலேச்சத்தனமான மிருக நியாயம் இல்லாத இவர்களை அம்பலப்படுத்துவதிலே சமரசம் இல்லாமல் போராடுகிறது திமுக.
திமுக.
இதை தம்பி சரியாக உள்வாங்கி இருக்க வேண்டும்.
ஆனா அவருடைய பேச்சுல அவர் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது, கொள்கையை அறிவிக்கும் போதே தன்னுடைய கொள்கை எதிரி பாரதிய ஜனதா, அரசியல் எதிரி திமுக அப்படின்றது.
ஆமா, நல்ல ஸ்டாண்ட் இது, நல்ல நிலைப்பாடு இது. ஏன்னா அதிகாரத்தில் திமுக இருக்கு, ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிற தம்பி vijay திமுகவை தான் காயப்படுத்தணும்.
திமுக
அது அவருடைய ஸ்டாண்டு கரெக்ட். அது மாதிரி கொள்கை எதிரி பிஜேபின்னு சொல்லி அங்கிள்னு சொல்லி திமுக தோழர்கள் வருத்தப்படுகிறார்னா, நாடாளும் பிரதமரை மிஸ்டர் நரேந்திர தாமோதர் மோடின்னு கூப்பிட்டார்.
அது பிஜேபிக்காரங்களுக்கு ஒரு மன உளைச்சலை தந்திருக்கும். ஆனால் துணிச்சலாக சொன்னார். அதனால அவருக்கு திருல பாராட்ட தான் செய்யணும்.
இப்போ நீங்க சுதர்சன் ரெட்டி, திரு சிபிஆர் அவர்கள் விவகாரம், துணை ஜனாதிபதி தேர்தலை பத்தி பேசுனதால அதை கேட்கிறேன். சிபிஆர் ஒரு தமிழர், அவரை பிஜேபி முன்னிலைப்படுத்துறாங்க. ஆனா நம்ம வந்து சுதர்சன ரெட்டி அவர்களை வந்து கேண்டிடேட்டா போட்டுக்கோ இந்தியா கூட்டணி, அவர் ஆதரவு அளிக்கணும் அப்படிங்கிறது இங்க தமிழர்களுடைய நாங்க தமிழர்களுக்கான விரோத போக்க திமுக கையாளுது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து முன்வைக்கப்படுது. இந்தியா கூட்டணி அதை பண்றாங்க அப்படின்னு.
அது அறிவார்ந்த தளத்தில் இயங்குறவங்க சிபிஆரை புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா சிபிஆர் 16 வயதில் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டவர். ஆர்எஸ்எஸ் பண்ணையில் வளர்ந்தவர் என்பதை விட வார்க்கப்பட்டவர். பாரதிய ஜனதா சங்கத்தில் இயங்கியவர். தமிழ்நாட்டினுடைய பிஜேபி தலைவர் என்கிற மகுடம் அவருக்கு கிடைத்த பொழுது கொடுமை என்னவென்றால், பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில் யாத்திரை நடத்தியவர் சிபி ராதாகிருஷ்ணன். நாங்கள் கொள்கையைத்தான் பார்க்குறோமே தவிர இதில் தமிழனா தெலுங்கனான்னு பார்க்கல. ஏன்னா இது தமிழ்நாட்டுக்கான தேர்தல் அல்ல, இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர் என்கிற அந்த ஆசனத்தை அலங்கரிப்பதற்கான யார் என்பதுதான் இன்னைக்கு போட்டி. ஏன்னா அவர்கள் தரப்பில் இருக்கிற ஜெகதீப் தன்கர் பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடந்த முதல் நாளே அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். அப்ப பிஜேபி கட்சி ஒரு குடியரசுத் தலைவரை எப்படி ட்ரீட் பண்ணுகிறது என்பதற்கு இது ஒரு அடையாளம். அந்த பிஜேபி கட்சிக்கு விசுவாசமாக இருக்க வேண்டிய கடமை சிபிஆருக்கு இருக்கிறது. அவர் பிஜேபிக்குத்தான் விசுவாசமாக இருப்பார். ஜெகதீப் தன்கருக்கே இவ்வளவு பெரிய ஆபத்து வந்திருக்கிறது என்றால் நமக்கும் ஆபத்து வரலாம் என்கிற அச்ச உணர்வு அவரை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும். அதனால உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக இருந்து சில வரலாற்று சிறப்பு என்ற தீர்ப்புகளை வழங்கி இருக்கின்ற ரெட்டி தான் சரியான சாய்ஸ் என்று தமிழ்நாடு இந்தியாவுக்கு முன்மொழிகிறது. இதுல தமிழனா தெலுங்கனாங்கிறது பிரச்சனை கிடையாது.
கமிங் பேக் டு vijay, விஜயினுடைய அரசியல் வருகை திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செட்பேக்காக அமையும் வரக்கூடிய தேர்தலில் அப்படின்னு ஒரு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. அப்படி ஒரு கருத்து ஒன்று தெரிவிக்கப்படுது.
இல்லை, செட்பேக்காக அமையும் என்று கருத்தில் நான் உடன்படுகிறேன்.
அமையுன்றீங்க.
ஆமாம்,
திமுக அதை எப்படி கையாளணும்னு நினைக்கிறீங்க?
திமுக இது எப்படி கையாளணும்னு சொன்னா, இப்பொழுதே ஒரு பிரபகண்டா வார், ஒரு பிரச்சார யுத்தத்துக்கு திமுக தயாராக வேண்டும். விஜயை விமர்சித்தல்ல, செய்திருக்கிற சாதனைகளை இந்த நாட்டில் கடைக்கோடி மக்களுடைய காதுகளின் கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும். ஏன்னா அவ்வளோ சாதனை அவங்க செய்திருக்காங்க, அதை இன்னும் சரியா சொல்லலை. இனி ஒன்று, என்ன மாதிரி இருக்கிறவங்க, நான் இந்த திமுகவினுடைய பிரச்சார விங்கில் நான் இயங்குறதுக்கு ஒருப்பட்டு தான் நான் இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கேன். ஏன்னா கொள்கை ரீதியாக புடம்போட்ட இயக்கம் திமுக. அந்த கொள்கைக்கு இன்னைக்கு ஆபத்து வந்திருக்கிறது. ஆகவே தமிழர்கள் விழித்து கொள்ள வேண்டிய நேரம் இது. 1 கோடி ரூபாய் ஒரு மீனவனுக்கு அபராதம் போடுறான். எங்க? இலங்கையில. ராமேஸ்வரம் மீனவர்கள் 4 நாளாக உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் வந்து பாஜக பாகமோகர்கள் கூட்டம்னு சொல்லி கூட்டம் போட்டுட்டு ஊரை ஏமாத்திட்டு போறார் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர். தன்னுடைய காலடியில் கிடக்கிற ஒரு சுண்டைக்காய் நாடு தமிழர்கள் மீது கொடுக்கிற இந்த விரோத போக்கு ஒரு முற்றுப்புள்ளி எழுவதற்கு எந்த திட்டமும் அவன்கிட்ட கிடையாது.
காங்கிரஸ் ஆட்சியிலும் இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலையே. 2004, 2009, 2014 வரைக்கும் காங்கிரஸ் கவர்மெண்ட், யூபிஏ கவர்மெண்ட் வந்து திமுக அங்கம் வகித்த கூட்டணி அரசா இருந்துச்சு.
இல்லை, இதுக்கு
அப்ப தீர்ந்துச்சா இந்த மீனவர்கள் பிரச்சனை?
நான் என்ன சொல்றேன்னா, இதுக்காக காங்கிரஸுக்கு முதுகில் போய் ஒழிய வேண்டிய தேவையில்லை. இதுக்கு நான் ஒரு தீர்வு காண்பேன்.
இல்ல, கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக இலங்கையில் போர் உச்சத்தில் இருக்கும் போது அந்த சமயத்துல இருந்து இந்த பிரச்சனை நீண்டு வந்துட்டு தானே இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, காங்கிரஸுக்கு முதுகில் போய் ஒழிய வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு சர்வதேச அளவில் உலக நியாயங்களை மதித்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு எட்டுகிற இடத்துல இந்தியா இல்லை என்பதுதான் இன்னைக்கு சோகம். 50% வரி விதிச்சிட்டார் ட்ரம்ப். அதை எப்படி எதிர்கொள்ள போகிறா என்கிற கேள்விக்கு மோடிட்ட பதில் இல்லை.
இல்ல, மோடி அது நாங்க வந்து அதை பொருட்படுத்த மாட்டோம், எனக்கு நாங்க அடிபணிஞ்சு போக மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
நீ ட்ரம்ப்
அமெரிக்காவினுடைய வேளாண் பொருட்களை இங்க இறக்குமதி பண்ண சொல்றாங்க அமெரிக்கா, நாங்க அதுக்கு ஒத்துக்கலன்றனால அவங்க வரி விதிக்கிறாங்க.
அமெரிக்க வேளாண் பொருட்களுங்க, இந்தியாவுடைய மான்செஸ்டர் கோயம்புத்தூர் உற்பத்தி செய்த துணிகள் பூரா இன்னைக்கு தேங்கி இருக்கு. நீங்க கோயம்புத்தூர்லையும் திருப்பூர்லையும் போய் பார்த்தா தெரியும். 4.5 லட்சம் முட்டைகள் ஏற்றுமதி செய்வதற்கு வந்ததற்கு பிறகு ஏற்றுமதி செய்ய முடியலை இன்னைக்கு. அந்த நாமக்கல் தான் இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற இடம். கோழிப்பண்ணை அமைத்து, அந்த கோழிப்பண்ணை அமைத்திருப்பவர்கள், அதை நம்புகிற விவசாயிகள், அதில் பணியாற்றுகிற ஊழியர்கள் என்று 4.5 லட்சம் முட்டை ஒரு நாள் ஏற்றுமதி செய்ய முடியலை. ஒரு வாய் திறந்து ஒரு வார்த்தை பேச முடியலை. தேர்தல் நேரத்தில் பேச வேண்டியது vijay அல்ல, இந்த பிரச்சனையை தான் பேசணும். நீ ட்ரம்ப்னு கூட ஒரு பெயரை உச்சரிப்பதற்கு கூட உனக்கு தகுதி இல்லை பார்லமெண்ட்ல. நான் எதிர்கொள்ளுவேன்னு சவடால் அடிக்கப்படாது. எப்படி எதிர்கொள்ளுவ? எப்படி எதிர்கொள்வதற்கு ஒன்றை இருக்கு. கியூபா எதிர்கொண்டது, அவன்கிட்ட ஒரு கொள்கை இருந்தது, கம்யூனிஸ்ட். உன்ட என்ன இருக்கு? அதனால இதைத்தான் பேசணும். இதை பேசினால் விஜயை இந்த நாட்டில் பின்னுக்கு தள்ள முடியும்.
ஆனா vijay வந்து ரொம்ப மிக ஸ்ட்ராங்கா சொல்றாரு, 2026ல எனக்கும் திமுக தான் போட்டி, தாவாக்காவும் திமுக தான் போட்டிங்கிறாரு.
கண்டிப்பா, ஆமா, நிச்சயமாக.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் பார்க்கல, ஒரு பிரஸ் மீட் பண்ணல, டைரக்டா வந்து மக்களை சந்திக்கல, மக்கள் இடத்துல நேரடியா போகல. எந்த விதத்துல அவர் வந்து திமுக போட்டியா அமைவார்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை இல்லை, அது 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 வந்து அவர்கிட்ட இருக்கிற வாலிபர்கள் தான். அவர்கிட்ட இருக்கிற வாலிபர்கள். ஒரு மகாநாட்டில் எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஒரு மாநாடு நடைபெறுவதற்கு தலைநாளே புறப்படுகிறார். 1975 எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ண போகிற நேரத்தில் நாகர்கோவில் மகாநாடு. நான் ஒரு கல்லூரி மாணவனாக திமுக மாநாட்டில் கலந்து கொண்டு முன்னால் உட்கார்ந்து பேச கேட்டேன். நான் அதுக்கு பிறகு இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த மாநாடுகளை நான் பார்த்துருக்கேன். மதிமுகவில் இருக்கும் பொழுது மாநாடுகளை நடத்தி இருக்கேன். ஆனால் இவ்வளவு ஆர்வத்தோடு சுகங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம புழுதிக்காற்று வீசியதற்கு பிறகு, வெப்ப அலை வீசியதற்கு பிறகு அந்த மாநாட்டு திடல்ல முந்தி இடம் பிடிக்க வேண்டும் என்று ஒரு இளைஞர் கூட்டம் முன்னேறுகிறது என்றால், அந்த இளைஞர்கள் எப்படி உணர்ச்சிவயமாக இருக்கிறார்கள், அப்படி உள்ள இளைஞர்களை தயார் செய்வதற்கு கொள்கை ரீதியாக என்ன செய்யலாம் என்று திமுக இப்போ யோசிக்க வேண்டிய நேரம் வந்துருக்கு.
அதாவது அவங்களுடைய மாநாட்டோட முக்கியமான தீமே வாகை சூடும் வரலாறு திரும்பும்.
ஆமாம் ஆமாம்.
1967ல என்ன நடந்துச்சோ, 77ல என்ன நடந்துச்சோ அது மறுபடியும் நடக்கும்ன்றாங்க. நீங்க நம்புறீங்களா? அந்த காலகட்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு எழுச்சி இங்க இருக்கா இல்ல தேவைப்படுதா?
இந்த 67 எனக்கு தெரியாது. 77 நான் கல்லூரி படிப்பு முடிக்கிற நேரம், இடைத்தேர்தல் அது திண்டுக்கல். கலைஞர் மிகுந்த செல்வாக்கு பெற்ற முதலமைச்சர். செல்வாக்கு பெற்றதுன்னா இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் ஒரு கட்சிக்கு 184 184 இடங்கள் பெற்று ஒரு ராஜபாட்டையில் இருந்த கட்சி திமுக.
முதலமைச்சர்
மக்கள் திலகம் எம்ஜிஆர் திண்டுக்கல் இடைத்தேர்தலுக்கு வருகிறார். ஒரு சுயேட்சை சின்ன இரட்டையில் கட்சிக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, கட்சிக்கு கட்டிடம் இல்லை, கட்சிக்கு பத்திரிகை இல்லை, கட்சிக்கு தொலைக்காட்சி இல்லை. எனக்கும் கருணாநிதிக்கும் தான் போட்டின்னு சொன்னார். எடுத்த எடுப்பிலே வெற்றி பெற்று விட்டார். கலைஞர் ரொம்ப சாதுரியமாக கம்மலிலிருந்து ஒரு கல், நின்று கல் விழுந்து விட்டதுன்னு சொல்லி சமாளிச்சுட்டார். ஆனால் அப்படியெல்லாம் இனி வரும் காலத்தில் சமாளிக்க முடியாது. ஏன்னா அந்த ஒரே ஒரு அலைபேசி தான் இந்த நாட்டினுடைய தலைவிதியை தீர்மானிக்கிறது.
இன்னைக்கு அந்த அந்த சூழல் வந்து இப்ப இருக்கு அப்படின்னு நம்மள வேணா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருந்துச்சு, கோப அலை இருந்துச்சு. அதே மாதிரி திமுக ஆட்சி மீது ஒரு மிகப்பெரிய ஒரு கோபம் இருந்தது. எம்ஜிஆரை வந்து திமுக இருந்து வெளியேற்றுறாங்க. அந்த கோபம் வந்து மக்களுக்கு எம்ஜிஆர் மீதான ஒரு சிம்பத்தியா மாறுச்சு. அதே போல திமுக வருவதற்கான ஒரு காரணியா காங்கிரஸ் கவர்மெண்ட் மேல இருந்த ஒரு மிகப்பெரிய காமராஜர் ஆட்சி காலத்துல இருந்தாலுமே கூட ஒரு தொழிலாளர் வர்க்கம் திமுகவுக்கு சப்போர்ட்டா நின்னாங்க. அதனால வந்து அவங்களால வர முடிஞ்சிச்சு. ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல இளைஞர்கள் ஒரு vijay பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விசில் அடிச்சான் கொஞ்சம் அவங்க எல்லாமே வந்து ரசிகர்கள் தான், மாநாட்டுக்கு அவரை பார்க்க வராங்க போறாங்க. அதை வச்சு நம்ம வந்து இப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை அவர் ஏற்படுத்திடுவாரு, இப்படி மறுபடியும் வரலாறு திரும்பும்னு சொல்ல முடியாத மிக அழுத்தமான ஒரு வாதம் முன்வைக்கப்படுது.
அப்படி இல்லை, ஒரு மாற்று அரசியலுக்கான தேவை தமிழ்நாட்டில் இருக்கு.
இருக்கு.
அந்த இடத்தை ஃபில்லப் பண்ணுறதுக்கு தான் அண்ணன் vaiko வந்தார், தோற்றார். அந்த இடத்தை ஃபில்லப் பண்ணுறதுக்கு தான் கபில் சலம் கரைப்பையா மூப்பனார் வந்தார். 20 MP தொகுதியில் ஜெயிச்சிட்டார். 2 கார்பரேஷனில் மேயர் தமாக. தமிழ்நாட்டில் 45 இடங்கள் பெற்று தமிழ்நாட்டினுடைய ரெகக்னைஸ்டு ஆப்போசிஷன் பார்ட்டி என்கிற சிகரத்தை நோக்கி வந்தார். தமாக இன்னைக்கு இல்லை,
ஸோ யார் மாற்றம் வந்தாலும் அவங்க இப்படிதான்,
மதிமுக இன்னைக்கு இல்லை, இல்லை.
அவங்க நிலைமை இதுதான்றீங்களா?
விஜயகாந்த் வந்தார். விஜயகாந்த் வந்து எடுத்த எடுப்பிலேயே 8.8% வாக்குகளை பெற்று அதிமுகவுடைய கூட்டணி வைத்து தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்ற இடத்துக்கு வந்தார். அந்த கட்சி இன்னைக்கு இயங்க முடியாமல் முடங்கி நிற்கிது. அந்த பசி கொஞ்சம் போல இருந்துச்சு. சரத்குமார் சுப்ரீம் ஸ்டார், அவர் இன்னைக்கு பிஜேபியில் போய் சங்கமம், ஒரு தொண்டனை கூட்டிகிட்டு போகலை. ராதிகாவை தவிர சரத்குமாரை நம்புறதுக்கு தமிழ்நாட்டில் எவனும் கிடையாது. அதனால் மாற்று அரசியல் என்று இந்த மண்ணில் வந்தவர்களெல்லாம் காணாமல் போயிருக்கிறார்கள், கரைந்து போயிருக்கிறார்கள். காலம் போடுகிற அந்த விளையாட்டில் தன்னை நிலைநிறுத்தி கொள்ளாமல் இருக்கிறார்கள். தம்பி vijay இதை சிந்திச்சு பார்க்கணும்.
seeman அவர்கள் இருக்காரு, ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்கிறாரு, தமிழ் தேசியம் பேசுறாரு, 8 புள்ளி அவருக்கு
இல்லை, அவர் இப்போ மாடு அரசியலுக்கு வந்துட்டார்.
மாற்று அரசியல் இல்லைன்றீங்க.
ஆமாம், மாடு அரசியல். இது மாதிரி ஒரு மட்டமான பயலை நான் இதுவரைக்கும் பாலிடிக்ஸ்லேயே பார்த்ததில்லை. ஒரு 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 மலிவான தரக்குறைவான விமர்சனங்களை செய்வதும், ஒரு பாலியல் ஒழுக்க கேட்டில் சிக்கி கொண்டதற்கு பிறகு கூட கூச்சப்படாதவனாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் நமக்கு களம் இல்லை. விஜயனுடைய பிரவேசம் naam thamizhar கட்சியை சமாதிக்கு அனுப்பிவிட்டது. இல்லை விஜயோ திமுகவோ யாராவது ஒரு ஆள் குறி வச்சு எடப்பாடி பழனிசாமியை அவருடைய தொகுதியில் தோற்கடிக்கணும்னு நினைச்சா தோற்கடிச்சிடலாம். நீ அந்த ஆம்புலன்ஸை ஒரு பிரச்சனை பண்றேன்னா உனக்கு ஈரம் இருக்கா இதயத்தில்?
அமித்ஷா சொல்றா, இப்படி பேசுடா, நீ தானே அவன்கிட்ட சண்டைக்கு போன, ஆமா அதனால தானே கோபத்தில் இருக்கான் நம்ம மேல, பேசு, அப்பாலஜி அது.
ஓ, அண்ணாமலையை அப்பாலஜி பண்ண வச்சுட்டாங்க.
ஆமா, பண்ண வச்சுட்டாங்க.
vijay கூட யாரெல்லாம் வர தயாரா இருப்பாங்க? திமுக கூட்டணி அப்படி இருக்குமா? இப்படி நிறைய விஷயங்கள் பேசப்படுது.
இல்ல, அண்ணா திமுக கூட்டணி பிஜேபி கூட்டணியில் யாரும் போக மாட்டாங்க.